எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அதிசார குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். அதாவது குரு தற்போது மிதுன ராசியில சஞ்சரிச்சிட்டு இருக்காருங்க. இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சரியான குரு பெயர்ச்சி எப்போ அப்படின்னு பார்க்கும்போது அடுத்த ஆண்டு ஜூன் மாசம் தான் குரு பெயர்ச்சி நடக்க போகுது. ஆனா அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்றது என்னன்னா, குரு பகவான் தற்போது மிதுன ராசியில இருப்பாருங்க. கொஞ்சம் வேகமா கொஞ்சம் ஃபாஸ்டா கடக ராசிக்குள்ள நுழைந்து உச்சம் பெற்று மீண்டும் வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்ந்து மிதுனத்துக்குள்ள வந்துருவாருங்க. சரிங்களா? அதுதான் அதிசார குரு பெயர்ச்சி. அதாவது ஒரு வேகமா, அதாவது ஒரு சில குறிப்பிட்ட ஒரு நாற்பத்தி ஆறு நாட்கள்ல குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா வேகமா கடகத்துக்குள்ள நுழைந்து உச்சம் பெற்று மீண்டும் பின்னோக்கி நகர்ந்து வக்ரம் பெற்று மிதுனத்துக்குள்ள வந்துருவாருங்க. அதுதான் வந்து அதிசார குரு பெயர்ச்சி. அப்போ குரு பகவான் ரொம்ப வேகமா இயங்கும் போது கிடைக்கக்கூடிய பலன்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமா இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த ஒரு நாற்பத்தி ஆறு நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ரம் பெற்ற தன்மையில இருக்கும்போது கிடைக்கக்கூடிய ஒரு பலன்கள் வந்து ரொம்ப அள அளப்பரியாத பலன்களா இருக்கும், ரொம்ப மிகையான பலன்களா இருக்கும், ரொம்ப வேகமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஒரு ஒரு வருஷத்துல குரு தரக்கூடிய பலன்களை நாற்பத்தி ஆறு நாட்கள்ல கொடுப்பாருங்க. அதுதான் இந்த அதிசார குரு பெயர்ச்சியோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில இந்த அதிசார குரு பெயர்ச்சி எப்ப நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி குரு பகவான் கடகத்துக்குள்ள நுழையிறார். சரிங்களா? உச்சம் பெற்று டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி வரைக்கும் கடகத்துல இருப்பாருங்க. சரிங்களா? அதன் பிறகு வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் மிதுனத்துக்குள்ள வந்துடுவார். அப்ப அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள், அதாவது இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி வரைக்கும் இந்த பலன்களானது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ இது வந்து எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது, யார் யாருக்கு என்ன மாதிரியான தன்மைகள் கிடைக்கும், என்ன மாதிரியான ஏற்றங்கள் உங்களோட வாழ்க்கையில கிடைக்க போகுது, யார் மூலமாக என்ன கிடைக்குன்றதை தெளிவா பார்க்கலாம் வாங்க. தாராளமா வந்து திருமணம் வந்து பண்ணலாங்க. சரிங்களா? அதாவது இந்த ஏழரை சனி அஷ்டம சனி நடக்கும்போது எல்லாருக்குமே பாதிப்புகளை மிகைப்படுத்தி கொடுக்காதுங்க. உங்க சுய ஜாதகத்துல நல்ல யோக தசைகள் நடக்குது, அல்லது ஒரு தனாதிபதி தசை நடக்குது, அல்லது குடும்பாதிபதி தசை நடக்குது, குடும்பாதிபதி நல்லா இருக்கார் அப்படின்ற பட்சத்துல நீங்க தாராளமா வரனை வந்து அமைத்துக் கொள்ளலாம், திருமண வாழ்க்கையை அமைச்சு கொள்ளலாம். இந்த அஷ்டம சனி பெருசா தாக்கத்தை கொடுக்காதுங்க. யாருக்கு பிரச்சனையை கொடுக்கும்னா, நீங்க ஜாதகத்தை வரன் பார்க்கும்போது பொருத்தம் பார்ப்பீங்களா? அப்ப பொண்ணுக்கு ஏழரை சனி அஷ்டம சனி நடக்குதா அல்லது நல்ல யோக தசைகள் நடக்குதான்னு பாருங்க. சரிங்களா? அந்த ஏழரை சனி நடந்தாலும் கூட அஷ்டம சனி நடந்தாலும் கூட நல்ல யோக தசைகள் நடக்கும்போது அது பெரிதளவுக்கு பாதிப்புகளை கொடுக்கறது கிடையாதுங்க. சரிங்களா? அதனால வந்து தாராளமா அஷ்டம சனி நடக்கும்போது அல்லது ஏழு சனி நடக்கும்போது நீங்க திருமணத்துக்கான முயற்சிகள் எடுக்கலாம். தாராளமாக சுய ஜாதகத்தை பார்த்து திருமணம் செய்யலாம். சரி, இந்த காலகட்டத்துல வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரும்பாலும் இது நாள் வரைக்கும் லாபத்துல இருந்த குரு பகவான் இப்ப விரயத்துக்கு போறாரு. அப்ப நீங்க செய்யற விரயங்கள் இந்த இடத்துல லாபமா மாறும். எதுக்கு அதாவது நீங்க எந்த செலவை நீங்க செஞ்சாலும் அந்த செலவுல ஒரு லாபம் கண்டிப்பா உங்களுக்கு வந்து உண்டு. பிசினஸ்ல பாத்தீங்கன்னா போட்ட முதலீடுகளை விட லாபங்கள் அதிகமாக கிடைக்கும். ரெண்டாவது, சனி பகவான் எட்டாம் இடத்துல இருந்து குரு பார்வை பெறதுனால மறைமுகமான வழியில அதிர்ஷ்டம், மறைமுக வருமானங்கள் கண்டிப்பாக உண்டு. சிலருக்கு அரசாங்கத்துக்கு முரண்பட்ட வகையிலையும் சில வருமானத்தையும் இந்த காலகட்டங்கள் கொடுக்கும். அதே மாதிரி குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு வரதுனால இந்த காலகட்டங்கள் மாணவ மாணவியர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக தூர இடங்களுக்கு நகர்த்தி அங்க வந்து படிக்க வைப்பார். அதில் ஒரு காலேஜ்ல பிளேஸ்மெண்ட் ஆக்குறது, குறிப்பா வெளிநாட்டுல போய் படிக்கிறது, வெளி மாநிலத்துல போய் படிக்கிறது, ஸோ இது சார்ந்த முயற்சிகள் எல்லாம் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. ரெண்டாவது, குரு நான்காம் இடத்தை பார்க்கும்போது சொத்து பத்துக்களை வாங்க வைப்பார். தாய் வழி உறவுகளால் ஆதாயங்களை உண்டு பண்ணி கொடுப்பார். தாயாருக்கு இருந்த அந்த உடல் உபாதையை சரி செய்வார். தாய் வழி உறவுகளால் ஆதாயங்கள் உறுதியாக உண்டு. சொத்து பத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் உறுதியாக கிடைக்கும். அதே மாதிரி வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, நிலம் சார்ந்த விஷயங்கள்ல ஓரளவுக்கு ஏற்றத்தை கொடுப்பார். கடன் வாங்கி இதெல்லாம் செய்ய வைப்பார் குரு பகவான். வாகன வசதியை அமைச்சு கொடுப்பார். சரிங்களா? ஓரளவுக்கு இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு லைஃப் கம்ஃபர்டபுளான சில விஷயங்களை கண்டிப்பா செய்வார். வீட்டுக்கு தேவையான சில விஷயங்களை செய்வீங்க. தங்க நகைகளை வாங்கி போடுவீங்க. ஏன்னா தங்கத்துக்கு காரகன் குரு பகவான். அவர் வந்து உச்சம் பெற்ற ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறதுனால தங்கம் அப்படின்றது அதிகமாக சேரும். என்கிட்ட காசே இல்லை சார், எப்படி தங்கம் வாங்குறதுன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு ஒரு கிராமாச்சும் நீங்க தங்கம் வாங்குவீங்க இந்த காலகட்டத்தில். சரிங்களா? அது உங்க சுய ஜாதகத்தினுடைய வலுவுக்கேற்ப அமையும். செலவுன்றது இருக்குங்க. ஒண்ணு நிலத்தின் மேல செலவு பண்ணுவீங்க, அல்ல தங்கத்தின் மேல செலவு பண்ணுவீங்க, அல்லது வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக செலவு பண்ணுவீங்க. சரிங்களா? அதற்கடுத்து இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ராசிக்கு ஆறாம் இடம் எட்டாம் இடம் இரண்டுமே குருவினுடைய பார்வையில வரதால ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கணுங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கணும். நல்ல விஷயங்கள் ஒரு பக்கம் நடந்தாலும் ஆரோக்கியத்திலயும் கொஞ்சம் அக்கறை. ஏன்னா உடம்பு போச்சுன்னா எல்லாமே போச்சுங்க. காசு பணம் என்னைக்கு வேணா சம்பாரிச்சுக்கலாங்க. ஆனா இந்த ஆரோக்கியன்ற ஒரு விஷயம் போயிடுச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. சரிங்களா? ஹெல்த்தை கொஞ்சம் முக்கியமா பார்த்துக்கணும். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா சனி குருவினுடைய பார்வையில வர்றதுனால இந்த காலகட்டங்கள்ல மன அழுத்தங்கள் சார்ந்த விஷயங்கள் குறையும், கஷ்டங்கள் குறையும். தெளிவா யோசிப்பீங்க, தெளிவா முடிவெடுப்பீங்க. இதனால் வரைக்கும் இருந்த குழப்பங்கள் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக தீருங்க. குறிப்பா இந்த காலகட்டத்தில் இந்த காதல் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள், பணம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த கஷ்டங்கள், குறைகள், பிரச்சனைகள் சார்ந்த விஷயங்கள் மெல்ல மெல்ல தீரும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கொஞ்சம் தெளிவா யோசிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல ஒரு குழப்பமான ஒரு நிலையில ஒரு அதாவது எப்படின்னா இன்னைக்கு தேதியில நிறைய Simmam Pooram, Simmam மகத்துல பிறந்தவங்க வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மாதிரி அடைச்சி வச்ச மாதிரி வாழ்க்கை வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பை தான் நீங்க லீட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்குமே, அதாவது படிக்கிற பசங்கள்ல இருந்து வேலைக்கு போற ஆட்கள்ல இருந்து குடும்பத்தை நடத்துகின்ற பெரியவர்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்க வயசுக்கு ஏற்ற மாதிரியான கஷ்டத்துல நீங்க இருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவங்களுக்கு இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாற்பத்தி ஏழு நாட்கள் ஒரு ரிலீஃப் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா சனி பகவான் குருனுடைய பார்வையில வரார். ஸோ நிச்சயமாக மாற்றங்கள் உண்டு. அதே மாதிரி இந்த டைம்ல ஏதாச்சும் நீங்க வந்து லேண்டோ வீடோ நிலமோ வாங்குறீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு அதன் பிறகு ப்ரொசீட் பண்றது சிறப்பாக இருக்கும். அதே போல இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா தூர இடங்கள்ல வேலை உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கான முயற்சிகள் எடுக்கிறது சிறப்பா இருக்கும். குறிப்பா வெளிநாடு வெளிமாநிலம் சார்ந்த அயல் நாடுகளுக்கு நீங்க வந்து ஒரு வேலை உத்தியோகம் சார்ந்த முயற்சிகளுக்காக நீங்க வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா வெற்றி வாய்ப்பு அப்படின்றது அதிகமா இருக்கு. ரெண்டாவது ராசிக்குள்ள கேது பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் விநாயகர் வழிபாடு அதிகமா மேற்கொள்றது சிறப்பா இருக்கும். ஏன்னா எண்ணங்கள் அவ்வப்போது சின்ன சின்ன தடுமாற்றங்களை கொடுக்கும். சில சில தடைகள் சார்ந்த விஷயங்களை கேது கொடுப்பார். குரு ஒரு பக்கம் வலுவா இருந்தாலும் இங்க கேது ராசிக்குள்ள இருக்கும்போது இன்னைக்கு நிறைய வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆஹ் இல்லற வாழ்க்கை அப்படின்றத விட்டுட்டு கொஞ்சம் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை கொடுக்கணும். உலக வாழ்க்கையை விட ஆன்மீகத்துக்கு அதிகமான முக்கியத்துவத்தை நீங்க கொடுக்கும்போது குறிப்பா சொல்ல போனா அட்லீஸ்ட் ஒரு வாரத்துல ஒரு ரெண்டு நாளாச்சும் கோயிலுக்கு போயிட்டு வரணும் தவறாம. குறிப்பா விநாயகர் வழிபாடு பண்றது போது நீங்க நிச்சயமாக அந்த குழப்பங்கள் தீர்ந்து ஒரு தெளிவா யோசிக்க ஆரம்பிப்பீங்க. ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கண்டிப்பா கிடைக்கும். அதன் மூலமாக பிரச்சனையை நீங்க சமாளித்து ஜெயிக்க முடியும் அப்படின்னே சொல்லலாம். மொத்தத்துல இந்த அதிசார குரு பெயர்ச்சி சிம்மம் பூரத்துல பிறந்தவங்க நல்ல மாற்றங்களை கண்டிப்பா கொடுக்குங்க. அதே மாதிரி கொஞ்சம் சில செலவுகளையும் சில ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் அக்கறை நீங்க எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.